வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 9/1/2024 மார்கழி மாதம் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை பிரதோஷம், சிவராத்திரி, திரையோதசி திதி, பல விசேஷங்கள் கூடி வரும் இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் நான் தனித்தனியா பதிவு செய்யறேன். இப்ப நீங்க பார்க்க போறது என்ன பதிவுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பதிவு பிரதோஷ நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு. இன்னும் செவ்வாய் ஹோரை வழிபாடு, அடுத்தது ராகு கால வழிபாடு. இந்த ரெண்டு வழிபாடும் நான் தனியா பதிவு செய்யறேன். பிரதோஷ நேரத்துல நீங்க இந்த ஒரு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். நீங்கள் விரும்பிய ஒன்று உங்களை நிச்சயமாக வந்து சேரும். பிரதோஷ நேரமான மாலை 4:30 இருந்து 7 மணிக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ ஒரு 20 நிமிடம், இந்த 20 நிமிடம் இந்த தீபமானது உங்க வீட்டுல எரியணும். அதை மாதிரி ஏற்பாடு செய்துக்கோங்க. ஒரு பெரிய மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய் மூன்றையும் ஒன்றாக ஊற்றணும். ஒன்றாக ஊத்திட்டு 11 வேப்ப இலைகளை அந்த எண்ணெய்க்குள்ள போட்டு எருக்கண் திரி இருந்துச்சு அப்படின்னா எருக்கண் திரியில தீபம் ஏற்றணும். இந்த தீபமானது வடக்கு திசை நோக்கி எரியற மாதிரி பூஜை அறையில வைக்கணும். பிரதோஷ நேரத்துல சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி இந்த தீபத்தை ஏற்றி நீங்க மனதார மனம் உருகி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய விஷயம் உங்கள் வீடு தேடி வந்து நிற்கும். விஷயம் தாங்க. ஒரு அகல் விளக்கு, 3 எண்ணெய்கள், 3 திரி. இதுல உங்களுக்கு கிடைக்கப்பெறாத விஷயம் அப்படின்னு பார்த்தா எருக்கன் திரி கிடைக்கல அப்படிங்கிறவங்க மட்டும், கிடைக்காத பட்சத்துலங்க கிடைக்கல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, அந்த வேப்ப இலையில நடுவுல பாருங்க ஒரு நரம்பு மாதிரி ஒரு குச்சி இருக்கும். அந்த குச்சிய பஞ்சு திரியோட சேர்த்து திரிச்சுக்கோங்க. ஒன்னோ ரெண்டோ மூணோ வச்சு பஞ்சு திரியோட சேர்த்து வச்சு திரிச்சிட்டு விளக்கேத்திருங்க. எருக்கன் திரி கிடைக்கல அப்படின்னா வேப்பங்குச்சியில, அதாவது வேப்ப இலையில நடுவுல இருக்கக்கூடிய நரம்பை எடுத்து தீபம் ஏத்துங்க. இந்த தீபத்தால பாத்தீங்கன்னா எதிரி தொல்லையும் நிச்சயமாக நீங்கும், கண் திருஷ்டி நீங்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பா அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் ஒரு முக்கிய அறிவிப்புங்க. தைப்பொங்கல் அன்னைக்கு பஞ்சமி யாக வேள்வி இருக்கு. அந்த யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.